Hello friends, welcome to Barathi Vizhigal. Deepavali அப்படின்னு சொன்னாலுமே பட்டாசும் பலகாரம் தாங்க. அந்த பலகாரத்துக்கு எங்களால் மாவு அரைச்சி கஷ்டப்பட்டு சுட முடியாது அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒரு விதமான மாவு இருந்துச்சுன்னா போருங்க. நீங்கள் பல விதமான பலகாரத்தை ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு அசத்திடலாம். அந்த வகையில் அதிரசத்தை ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது தாங்க பார்க்க போகிறோம். இதை விட சிம்பிளாக யாராலும் அதிரசம் சுடவே முடியாதுங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது அதிரசம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு அரை கிலோ மாவு எடுத்துக்கோங்க. அந்த அரை கிலோ மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நம்ம வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கேஸில் வச்சு நல்லா நம்ம கொதிக்க வைக்கலாங்க. உங்கள் நீங்கள் வாங்குகிற வெல்லம் பார்த்தீங்கன்னாக்கா அடியில் மண்ணுலாம் இருக்குது அப்படின்னாக்கா க நீங்கள் வந்துட்டு கரைச்சி ஒரு முறை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாகு எடுக்க ஆரம்பிங்க. இந்த வெல்லம் நான் யூஸ் பண்ணி பல முறை பார்த்துருக்கேன். இதில் வந்துட்டு திப்பி கிப்பி எதுவுமே இருக்காது. அதனால் நான் அப்படியே டேரெக்டாகவே போட்டு பாகு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாகு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா பாகு பதம் வந்து நம்ம டக்குன்னு பார்க்கணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முறிஞ்சு போயிடும், நமக்கு மைசூர் பாக்கு மாதிரி மாறிடும் மாவு. அதனால் அந்த கம்பி பதத்தை வந்து டக்குன்னு நம்ம எடுத்துடணும். நம்ம வந்து காஞ்ச மாவு அரிசி மாவு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால நமக்கு ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். அதனால் தண்ணியை எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நான் அதனோட பதம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. நம்ம அந்த தண்ணி வந்துட்டு வ வற்றி அந்த வெல்லம்லாம் கரைஞ்சி வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த வெல்லத்தில் ஒரு திப்பி கூட இருக்கவே இருக்காது. நம்ம அடியில் விட்டு இப்படி கரண்டியை கிண்டும் பொழுதே ஒரு தூசு தூசு இருந்ததுன்னா நமக்கு வெளியில் தெரியும். இது எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த வெல்லத்தை பற்றி நல்லா தெரியும் அப்படின்றதுனால தான் நான் வந்துட்டு டேரெக்டாக போட்டேன். ஆனால் சில வெல்லத்தில் கண்டிப்பாக மண் இருக்கும், அது மொத்த அதிரசத்தையும் பாழ் பண்ணிடும். அதனால் சுடு தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி கூட அதுக்கப்புறம் பாகு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த பாகு ரெடியாகிற நேரத்தில் பார்த்தோம்னாக்கா நம்ம மாவு எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த மாவு தாங்க சொன்னேன். இந்த அரிசி மாவு வந்துட்டு ஒரு முறை நம்ம அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா முறுக்காகட்டும், அதிரசம் ஆகட்டும், பணியாரம் ஆகட்டும், இடியாப்பம் ஆகட்டும், நம்ம கோதுமை தோசை ஊற்றுறதுக்காகட்டும், குழி பணியாரம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே நான் இந்த ஒரு மாவு தாங்க யூஸ் பண்ணுவேன். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆஃபீஸ்லேருந்து வெளியே வீட்டுக்கு வந்துட்டோம், இன்ஸ்டண்ட்டாக எதனா செய்யணும் அப்படின்னாக்கா இந்த மாவை கரைச்சி வெங்காயத்தை வெட்டி போட்டு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அப்படியே குழி பணியாரம் கூட ஊற்றி சாப்பிட்டுடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம சுக்கு பவுட்ரு ரெடி பண்ணிக்கலாம். சுக்கு வந்துட்டு நான் இப்போ தான் அரைச்சேன். ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த சுக்கு இல்லை, உங்ககிட்ட பவுடராக இருந்தால் போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நல்லா கரைஞ்சி இப்போ வந்து பாகு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இது ஒரு கம்பி பதம் இருந்ததுன்னா போருங்க, ரொம்ப வந்துட்டு சுண்ட விடக்கூடாது. உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் வெல்லத்தை எடுத்து இப்படி தண்ணியில் ஊற்றினீங்க அப்படின்னாக்கா வெல்லம் வந்து கரைஞ்சி தண்ணியோட மிக்ஸ் ஆகக்கூடாது. அந்த வெல்லம் வந்துட்டு கரையவே கரையாது. அப்போ நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் சேர்த்துக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா கம்பி பதம்.
ரொம்ப வந்துட்டு இது கம்பி இது பதம் வந்து முறிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அதிரசம் சரியாக வராதுங்க, கல் போல் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு கம்பி பதம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம காஞ்ச மாவு வேறு யூஸ் பண்ணுறோம், அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான சுக்கு ஒரு நான் அரை ஸ்பூன், அப்போ இது கொஞ்சம் பெரிய ஸ்பூன் அப்படின்றதுனால அரை ஸ்பூன் போடுறேன். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு முழு ஸ்பூன் போடுங்க. ஏலக்காய் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சுக்கு வாசம் தாங்க இதுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம அதுக்கு உப்பு போட்டோம் அப்படின்னா தான் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்பவே எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவு இது கூடவே போட்டு நல்லா கலரிக்கலாம். மாவு வந்துட்டு நீங்கள் அரை கிலோ மாவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா மொத்தமாக கொட்டிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் உங்களுக்கு பதம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் வந்துட்டு வெல்லத்தை ஊற்றணும் அப்படின்னாக்கா அது வந்து கரைஞ்சி போகக்கூடாது. இப்படி உருட்டி எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம கையில் வந்து வரணும், அந்த வெல்லம் வந்துட்டு நம்ம கையில் வரணும், தண்ணியில் கரையாமல். இதுதான் பார்த்திங்கனாக்கா கம்பி பதம். இதை தாண்டி போயிடுச்சு அப்படின்னாக்கா வெல்லம் வந்துட்டு முறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு நமக்கு பதம் கிடைக்காது. கடுக்கு முடுக்குன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி மைசூர் பாக் செய்கிறோம், கல் மாதிரி ஆகிடும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆகிடும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து போக விடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி போகுது அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு திரும்பி நார்மலான கம்பி பதம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மாவை வந்துட்டு நம்ம மொத்தமாக கொட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் எடுத்து கலரிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்துட்டு மாவு பதமும் சர்க்கரை பாகம் வந்துட்டு கரெக்டாக வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் மாவு முன்ன பின்ன இருந்ததுன்னா கூட நிறுத்திடுங்க. சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சுடு தண்ணி கலந்து கலந்து கூட ரொம்ப மாவு மீந்துடுச்சு அப்படின்னாக்கா ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அந்த சுடு தண்ணியை வந்துட்டு ஊற்றிட்டு இருக்கிற மாவு எல்லாத்தையும் போட்டு நீங்கள் கலரிக்கங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப ஸ்வீட்னஸ் கூட கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த வேலையை சரியாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் அதிரசம் சுட்டு எடுத்துடலாம். வேறு எந்த வேலையுமே இது கிடையாது. எல்லாருமே வந்துட்டு பாகு எடுக்கிறதுக்கு தான் கஷ்டப்படுவாங்க, முறிஞ்சிடுச்சுன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கவலையே படாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு பாகு முறிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் சுடு தண்ணி வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலர்னீங்க அப்படின்னாக்கா அது இலகுவாயிடும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இதை நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாவு இன்னும் கெட்டியாகும். நம்ம சூடோடு பார்க்கும்போது இப்படி தான் ரொம்ப தண்ணியாக இலகுவாக இருக்காப்புல இருக்கும். நீங்கள் தட்டு போட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அது மாவு பார்த்திங்கன்னா கெட்டி ஆகிடும். இங்கே பாருங்கள், மாவு வந்துட்டு நல்லா வெந்து வரணும். அந்த நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் மூணு நாள் ரெண்டு நாள் ஊற வைப்பாங்க. அதுக்கெலாம் நமக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால தான் இன்ஸ்டண்ட்டாக நம்ம அதிரசம் செய்கிறோம்.
ஊற வச்சு செஞ்சோம் அப்படின்னாக்கா இன்னமும் நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வருங்க. ஆனால் நம்ம கடையில் வாங்காமல் வீட்லேயே வந்துட்டு சில பொருட்களை தயார் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த கிண்ணத்தில் எடுத்து இது சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து திருப்பி எண்ணெயில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னாக்கா சூப்பரான அதிரசம் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சி போகக்கூடாது. இதுக்கு நீங்கள் எடுத்து ஆறுற வரைக்கும் தட்டு போட்டு மூடாதீங்க, தண்ணி விடக்கூடாது. அதனால மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தடவிட்டு கொஞ்சம் ஓப்பன்லேயே வைங்க. அது சூடு ஆறணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தோம்னாக்கா நமக்கு மாவு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தட்டி எண்ணெயில் போட்டோம் அப்படின்னாக்கா சூப்பரான அதிரசம் ரெடி ஆகிடும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, நீங்கள் எதனா தப்பு பண்ணீங்களா, இல்லை உங்களுக்கு வந்து அதிரசம் வரல பிரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் அப்படி பிரிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கவலைப்படாதுங்க. அதுக்கும் உங்களுக்கு நான் சில டிப்ஸ்கள்லாம் வந்து சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பிரிஞ்சுது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்றதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.